Puratchi Pen YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஒரு இடைவேளைக்கு பிறகு சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாம தொடர்ந்து சடங்குகளுடைய கதைகளை பத்தி பார்த்துக்கிட்டு வருவோம். ஆஹ் ரா ராமானுஜ தாத்தாச்சாரியார் அவர்கள் தொடர்ந்து எழுதிய தொடர்கதைகள் அது புத்தகமா வந்திருக்கு. அந்த புத்தகத்தை படிச்சுதான் நம்ம வந்து என்னென்ன சடங்குகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். குறிப்பா திருமணங்கள்ல நடக்கக்கூடிய சடங்குகள், அதன் பின்னால் இருக்கக்கூடிய கதைகள், அந்த கதைகள் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது, யாரால் சொல்லப்பட்டது, என்ன மாதிரியான கதைகள், இதையெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். போன எபிசோட்ல நம்ம திருமணத்துல மாட்டுக்கறி ச விருந்தே வச்சிருக்கிறாங்க அந்த காலகட்டத்துல. அது பிறகு வந்து மாறி இருக்கு. புத்தருடைய அந்த உயிரினங்கள் கொல்லுதல் அப்படின்ற அந்த ஒரு எழுச்சி வந்த பிறகு அது மாற்றப்பட்டிருக்குது அப்படின்றத பார்த்தோம். அது இறுதியில இந்த கலசம் வந்து நம்ம எல்லா திருமணங்கள்லயும் பார்ப்போம். அது எதற்காக அப்படின்றத நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போல வந்து இந்த தேங்காய் உருட்டுதல் போன்ற சடங்குகளை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோல ஏன் கலசம் வைக்கிறாங்க, அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, இதனால் செய்ய செய்தால் இதில் வரக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். அப்போ அந்த கலசம் அப்படின்னு சொல்லக்கூடியதுல வந்து சில்வர் சொம்பு அப்படின்னா அந்த பித்தளை பாத்திரத்துல முழுக்க முழுக்க வந்து நூல் கட்டியிருப்பாங்க, வெள்ளை கலர் நூலை. அதுக்கு மேல வந்து சந்தனம், குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் வச்சு மாமரத்துல இருக்கக்கூடிய இலை, அந்த மாவிலைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதை வந்து மேல வச்சிருப்பாங்க. அப்புறம் தேங்காய் வைப்பாங்க. இதை வந்து நம்ம எல்லாத்தையும் எல்லா திருமணங்களையும் பார்த்திருப்போம். முக்கியமா அந்த கலசத்துக்குள்ள வந்து தண்ணீர் வச்சிருப்பாங்க. ஆஹ் இது எல்லா திருமணங்கள்லயும் ஐயர் வந்து முக்கியமா சொ வச்சிருக்கக்கூடிய அம்சம் இதை வச்சிருப்பாரு. அப்போ ஒவ்வொரு முறையும் அவர் வந்து மந்திரம் சொல்வாரு. மந்திரம் சொல்லும் போது அந்த கலசத்துக்குள்ள இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து அந்த மாவிலை இலைய போட்டு மேல மேல தெளிச்சு விடுவாரு, மணப்பெண்ணையும் மணமகனையும். அப்போ அவங்க வந்து தலை குனிஞ்சு என்ன சொல்லுவாங்க, வணக்கம் சொல்லுவாங்க. இது எல்லா திருமணங்களையும் நம்ம பரவலா பார்க்கிற ஒரு விஷயம். ஏன் இதை வச்சிருக்காங்க, இதன் மூலமா சொல்ல வர்றது என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, ஆஹ் இந்த கலசம்ன்றது ரொம்ப முக்கியம். நட்சத்திரங்களை பேஸ் பண்ணி தான் இது வச்சிருக்கிறாங்க. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல சஞ்சாரங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான நட்சத்திரமா இருக்கு. அப்போ நேரம் கூடி வரக்கூடிய காலகட்டத்துல அந்த சஞ்சாரம் நட்சத்திரம் வரும் பொழுது இந்த மாதிரியான மந்திரங்களை சொல்லும் பொழுது அது வந்து ரொம்ப ஒரு நன்மையை வந்து கொடுக்கும் அப்படின்றத வந்து சொல்றாங்க. அதான் புண்ணியஹா வாசனை கும்பம் அப்படின்றத சொல்றாங்க. அது என்ன புண்ணியஹா வாசனை கும்பம் அப்படின்னு சொன்னா, இந்த நட்சத்திரம் வரும்பொழுது ஐயர் வந்து இந்த மந்திரத்தை ஓதுவார். அப்போ மந்திரம் ஓதும் பொழுது அது அந்த நட்சத்திரம் ரிசீவ் பண்ணி இவங்களுக்கான அந்த நன்மையை செய்யும். அதுதான் அந்த புண்ணியாக வாசனை கும்பம். அப்போ ஆஹ் இந்த சஞ்சார நட்சத்திரம் அதை ரிசீவ் பண்ணி என்ன பண்ணனா, நல்ல நேரம் நல்ல நேரம், நல்ல இடம், ஆஹ் நல்ல நாள், நல்ல நட்சத்திரம், சுக போக வாழ்க்கை அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே நல்லது நடக்கும், குறிப்பாக புண்ணியம் நடக்கும் அப்படின்றதான் வந்து சொல்றாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த திருமணங்கள் மந்திரங்கள் இதெல்லாம் சொல்லும் பொழுதே வந்து புண்ணியம் வந்து சேருது அப்படின்றதான் நம்ம பார்க்கிறோம் இது வரைக்கும். இப்போ இதுலயும் வந்து இந்த மந்திரம் சொல்லும் பொழுது அந்த புண்ணியம் வந்து கூடுதலா வருது. அது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த சஞ்சார நட்சத்திரம் வந்து ஆஹ் இந்த யாகங்களை சொல்லும் பொழுது அவங்களுக்கான அந்த நல்ல நேரம், ஆஹ் நல்ல இடம், நல்ல வீடு, நல்ல குடும்பம், அப்புறம் நல்ல உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் வந்து அந்த நட்சத்திரம் தான் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க. பொதுவா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த நட்சத்திரங்கள் ஒன்றுமே வந்து பேசவே பேசாது. பேசாத இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கும் பட்சத்தில் பேசக்கூடிய ஒரே நட்சத்திரம் நீங்க எதுன்னு கேட்டா நம்ம சினிமால சொல்றக்கூடிய சினிமா நட்சத்திரம்லாம் கிடையாது. ரஜினி, கமல், சூர்யா, விஜய் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது வந்து இருபத்தி எட்டாவதாக சொல்லக்கூடிய நட்சத்திரம் எதுவென்றால் அதுதான் வேத மந்திரம் சொல்லும் ஐயர்கள் அப்படின்னு வந்து இந்த கதையில சொல்றாங்க. முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது, இப்படிதான் சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதன் பிறகு அதை கிண்டலா தான் சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா இவரு தான் வந்து எல்லா வேதத்தையும் சொல்லி நமக்கு வந்து புண்ணியத்தை வாங்கி கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த வைதீக மதத்தை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்துல வந்து ஆஹ் இந்த மாதிரியான வேத சாஸ்திரங்களை சொல்லக்கூடியவர்கள் இந்து மதம்ன்றதை சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து வேத மதம் அப்படின்றத சொல்லுவாங்க, வைதிக மதம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த வைதீக மதத்தை தொடரக்கூடிய ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் இந்த அந்த ஆஷ்டானங்கள் அனுஷ்டானங்கள் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருந்தா நம்ம கேட்கணும் அப்படின்றாங்க பார்த்தீங்களா. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த வைதீக மதத்தை பொறுத்தவரையில் பேசும் கடவுள், நடக்கும் கடவுள், ஆஹ் புண்ணியத்தை உச்சரிக்கும் கடவுள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவள் தான் பிராமணாள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ இதுல இந்த ஆசிரியரே கேட்கிறாரு, இந்த நூலினுடைய ஆசிரியரே, எல்லாமே அவாதான் கடவுள்னு சொன்னா அப்போ மேலே இருக்கக்கூடிய அந்த கடவுள் எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்காரு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கும் நம்ம கோயிலுக்குள்ள போனோம்னா மந்திரங்களை சொல்லக்கூடிய கோயில் கருவறைக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் யாரா இருக்காங்க, ஐயரா தான் இருக்காங்க. அப்ப அவங்கதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பழத்தட்டை இதெல்லாம் வாங்கி போய் நம்ம மொழியில பேசாம சாமிக்கு புரியிற மொழியில சமஸ்கிருதத்துல வந்து வேதம்லாம் சொல்றாங்க. இப்ப இதுதான் கா- அந்த காலகட்டத்திலிருந்து அப்படியே தொடரப்பட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்போ இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக சொல்லக்கூடிய இந்த ஐயர்கள் தான் வேத மந்திரத்தை ஓதக்கூடியவர்கள் தான் வந்து புண்ணியத்தை தேடித்தராங்க. நீங்க திருமணத்துல மட்டும் கிடையாது, மற்ற மற்ற நல்ல நிகழ்ச்சிகள்னு சொல்லக்கூடியது, இன்னும் இவர்கள் சொல்லக்கூடிய சுபபோக நிகழ்ச்சிகள், சு சுப முகூர்த்த நிகழ்ச்சிகள், ஆஹ் அப்படியே சுபத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாத்துலயுமே இந்த கலசத்தை வந்து வைக்காம இருக்க மாட்டாங்க. உதாரண உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா வீடு திருமண விழா, அதே போல சடங்குகள் செய்யக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே இது வந்து வச்சிருக்காங்க. இப்போ இது ஒரு முக்கியமான பாட்டா வைக்கிறாங்க. இப்போ இந்த கலசம் வைக்கிறதுனால இவ்வளோ நன்மைகள் நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நீங்க எவ்வளோ பெரிய வீடு கட்டினாலும், எவ்வளோ பெரிய செல்வந்தரா இருந்தாலும் சரி, பத்து லட்சம் கொடுத்து வீடு கட்டினாலும் சரி, ஐம்பது லட்சம் கொடுத்து வீடு கட்டினாலும் சரி, ஒரு கோடி ரூபாயில நீங்க பெரிய வீடு கட்டி பத்து கோடி ரூபாயில நீங்க வீடு கட்டினாலும் கூட உங்க வீட்டில் இந்த மாதிரியான சடங்கு நிகழ்ச்சிகள் நடத்தும் பொழுது அங்கே ஐயர் வந்து இந்த மந்திரத்தை சொன்னால்தான் அந்த இடம் புண்ணியமாக மாறும் அப்படின்றதுதான் இந்த புண்ணியாக வாசனை கும்பம் அப்படின்ற அந்த மந்திரத்துக்கான ஒரு அடையாளமா இருக்கு. ஐயர் அவருடைய திருவாயை மலர்ந்து சிவன் மங்களம் அப்படின்ற வார்த்தையை சொல்லும் பொழுதுதான் அந்த இடம் வந்து புண்ணியமா மாறப்படுது அப்படின்றது வந்து இந்த கருத்துக்கள் வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இதற்காக தான் இந்த கலசம்ன்றதே வச்சிருக்காங்க. இப்போ இதுல அடுத்த கட்டமா நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா சோம யாகம். பொதுவா உங்களுக்கு யாகங்கள் நடத்தாதவர்கள் இருக்கவே முடியாது. நம்ம பண்டைய காலத்துல இருந்தே கேள கேள்விப்பட்டது ரிக் யஜுர காம ரிக் யஜு சாமம் அதர்வனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நான்கு வேதங்கள்லயும் யாகங்கள் வந்து ரொம்ப சொல்ல முக்கியமா சொல்லப்பட்டது. இன்னைக்கு கூட அரசியல்ல நீங்க எடுத்துக்கிட்டாலே வந்து ஒருத்தரை வீழ்த்தணும்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா யாகங்கள் நடத்துறாங்க. குறிப்பா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கூட அனைத்து ஜாதி அர்ச்சகராக அந்த சட்டம் கொண்டு வரும்போதெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஷீனைய ஹீன யாமாயணம் அப்படின்லாம் வந்து அவங்க பண்ணாங்க. அந்த யாகம் நடத்தினா அவர் வீழ்த்தப்படுவோம் அப்படின்னு சொல்லி. அதே முன்னாடி காலத்துல பெரியார் அவர்கள் வந்து சிறையில இருக்கும்போது அந்த வைக்கம் வீதிகள்ல எல்லாரையும் நடக்கணும்னு சொல்லி அவர் வந்து சிறைக்கு போகும்போது அந்த போராட்டத்துக்கு காரணமா இருந்த பெரியார் செத்து போகணுன்றதுக்காக அங்க என்ன பண்றாங்க, யாகம் நடத்துறாங்க. அப்புறம் அந்த கடைசியில அந்த யாகம் நடத்த சொன்ன ராஜாவே வந்து இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க. ஏன்னா யா சொல்லுவோம் பாத்தீங்களா, சூனியம் வச்சாங்க, யாகம் நடத்துனாங்க, திருப்பி அவங்களுக்கே அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதே மாதிரி அந்த யாகம் இவங்களுக்கு திருப்பி வந்தோடனே பயந்துடுறாங்க. அப்போ காலகாலமா என்னதான் நீங்க அறிவியல் மாற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் வந்தா கூட, தகவல் தொழில்நுட்பம் எங்கே சென்றாலும் கூட, மக்கள் இந்தியாவை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கும் படித்தவர்கள் படி படிக்காதவர்கள் என்கிற பாகுபாடு இல்லாம இந்த மாதிரி யாகங்கள் சடங்குகளை நம்ம தான் செய்யறாங்க. அப்போ இந்த யாகங்கள்ல ரொம்ப முக்கியமான யாகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோம யாகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சோம யாகம் தான் எல்லா விதமான யாகங்களுக்கும் அடிப்படையா இருக்கு, இதை ஃபண்டமெண்டலா இருக்கு. அப்போ இந்த யாகத்துல சொல்லப்படக்கூடிய செய்திகள் என்ன, அப்போ இந்த யாகத்தை செய்தால் மணமக்களுக்கு என்னென்ன நடக்க போகுது, என்ன நன்மைகள் வந்து சேரும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஆஹ் இந்த கதைகள், கருத்துக்கள் எல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்கக்கூடிய வீடியோக்களை பாருங்க. அதுல தெரியாத உங்களுக்கு பல விஷயங்கள்லாம் கூட இருந்திருக்கும். ஓ, திரு திருமணத்துல இதுக்காக தான் இதெல்லாம் செய்யறாங்களா அப்படின்றது நான் உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ ஒரு காலகட்டங்கள்ல இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனாலும் கூட இன்றைக்கு மாற்றம் வந்து கொண்டே இருக்குது. மனித சூ வாழ்க்கை சூழ்நிலை அப்படின்லாம் பார்க்கணும். இப்போ திருமணங்களை எடுத்துக்கிட்டா ஒவ்வொரு விஷயங்களுக்குமே அங்கே வந்து ஒரு ஒரு முக்கிய சொல்ல முக்கியமான விஷயங்களா சொல்லப்படுது. எதுவா இருந்தாலும் இப்போ இந்த கலசங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அந்த தண்ணீரை எடுத்து தீர்த்தம்னு சொல்றாங்க. அந்த தீர்த்தத்தை வந்து மணமக்கள் மேல தெளிக்கிறது அப்படின்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஒரு இலையை போடுவாங்க. அந்த இலையில வந்து பச்சரிசி, தேங்காய், பழம் இதெல்லாம் வைப்பாங்க, பூவெல்லாம். இதெல்லாம் யார் எடுத்துப்பாங்கன்னா இதெல்லாம் நம்ம ஐயர் எடுத்துப்பாரு. ஏன்னா அவர் தானே வந்து நமக்கு புண்ணியத்தை சேர்க்கிறாரு, அவர் தானே நமக்கு சுப யோகத்தை செய்கிறாரு. அதனால அவர் கொண்டு போயிடுவாரு. இப்போ இது வரைக்கும் மணமக்களுக்கு இது வந்து நன்மை பயக்குவதற்காக இந்த வந்து சொம்ப வச்சிருக்காங்க. இப்போ தொடர்ந்து அடுத்த கட்டமாக அந்த இந்த சோம யாகத்தை நம்ம பார்க்கலாம். அந்த யாகத்துல சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, அந்த யாகத்திலேயே பார்த்தீங்கன்னா கதை வந்து சொல்றாங்க. அந்த கதை எங்க இருக்குன்னா இமயமலையில இருக்கு. இது பற்றியெல்லாம் நம்ம அடுத்தடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். தொடர்ந்து நம்முடைய puratchi pen யூடியூப் சேனலை கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.